விரத முறைகளை பார்த்து கொண்டிருக்கும் போது குருசாமிகளை பற்றி நேற்று பேசி நிறுத்தினோம். இப்போ குருசுவாமி அப்படின்னா என்ன குவாலிஃபிகேஷன்? ஐயப்பனே மிகப்பெரிய குருநாதர். இன்றைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐயப்பன் ஒரு சத்தியவிரதனாக நமக்காக தவம் செய்து கொண்டிருக்க ஒரு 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 சித்தராக நமது ஐயப்பன் சபரிமலையிலே வீற்றிருக்கிறார் என்பது ஐதீகம். இப்போ இந்த குருசாமினா யாருங்க? நங்கூரம் போல குருநாதன் கடைவிழி இருக்க, நங்கூரம் போல குருநாதன் கடைவிழி இருக்க, சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா, விழி கிடைக்குமா, அபயக்கரம் கிடைக்குமா, எங்கள் குருநாதன் சரணத்தின் நிழல் கிடைக்குமா, அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது அஞ்சாதே எதற்கும் கலங்காதே எனும் குரலை என் செவி கேட்குமா, நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா, கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குருவே உன் அருள் இருந்தால், கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குருவே உன் அருள் இருந்தால், உனக்கென்று உனக்காக என்னை ஆக்குவேன், நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது நினைத்தாலே குருவே உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா, உன்னை நினைத்தாலே குருநாதா உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா, விழி கிடைக்குமா, அபயக்கரம் கிடைக்குமா, சபரி குருநாதன் சரணத்தின் நிழல் கிடைக்குமா. சத்தியமா கிடைக்கும். ஏன்னா ஐயப்பனே மிகப்பெரிய குருநாதன். இப்போ குருசாமி தவறாக பக்தர்களை வழிநடத்தக்கூடாது என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நம்பியார் சாமி ரொம்ப எளிமையா ஒரு சொன்னார். நாங்க வந்து அவரை எல்லாம் குருசாமின்னு தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க. ஆனா நம்பியார் சாமி என்ன சொல்லுவார், என்னை தயவு செஞ்சு யாரும் குருசாமின்னு கூப்பிடாதீங்கன்னு சொல்லுவார். நாங்க ஒரு வாட்டி பேசியிருந்த பொழுது ஆஹ் குருசாமின்னு கூப்பிடாதீங்கன்னா உங்களை தான் சாமி நாங்கள் குருசாமின்னு கூப்பிட முடியும் அப்படின்னு. இன்னைக்கு இன்னைக்கு குருசாமியோட குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, இன்றைய இன்றைய காலகட்டத்தில் முதல் வாட்டி போனா கன்னிசாமி, மூணாவது வாட்டி போனா மணிகண்டன் சாமின்றாங்க, மூணாவது மலைன்றாங்க. அது ஒவ்வொரு பேர் வச்சிருக்காங்க இப்போ புதுசா. இதெல்லாம் ஏற்கனவே கிடையாது. திடீர்னு ஒன்றாவது மலைக்கு போனால் இந்த சாமி, ரெண்டாவது மலை போனால் சாஸ்தா சாமி, மூணாவது மலை போனால் ப மணிகண்ட சாமி, நாலாவது மலை போனால் பந்தள சாமி, இதை மாதிரி புதுசு புதுசாக இப்போ ஒன்று சொல்கிறாங்க. இது குருமார்கள் சில பேர், இந்த குருசாமிமார்கள் இந்த பக்தர்களை தவறாக வழிகாட்டி அவர்களை திசை திருப்ப வேண்டாம் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அப்போ இந்த குருசாமியோட குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இது வந்து நான் சொன்னது இல்லை, இங்க நம்பியார் குருசாமி சொன்னது, பல குருசாமிமார்கள் சொன்னது. ஒரு வாட்டி மலைக்கு போனா கன்னிசாமின்னு நம்ம சொல்றோம், பதினெட்டு வாட்டி மலைக்கு போனா நம்ம குருசாமின்னு சொல்லிக்கிறோம். ஆனா இன்னைக்கு அப்படிலாம் இல்லை. இன்னைக்கு ஒரு கமர்ஷியலா, ஒரு வியாபார ரீதியாக சபரிமலை பயணம் சென்று கொண்டிருக்கிறது என்பதை நான் வருத்தத்தோடு சாமிகளிடம் பகிர்ந்து கொள்கிறேன். முதல்ல நம்மளோட நம்ம விரதம் எப்படி இருக்கணும், நம்ம விரதம் நாற்பத்தி ஒரு நாள் இருந்தாதான் சபரிமலைக்கு போகணும். இதுக்கு நம்பியார் சாமி ரொம்ப அழகா ஒரு விஷயத்த சொன்னாரு, நான் ரொம்ப தெளிவா சொல்றேன் பாருங்க. நம்பியார் சாமி என்ன சொன்னாரு, சபரிமலையில் ஐயப்பன் ஒரு மெக்கானிக் இருக்கான். நான் உடனே கேட்டேன், சாமி என்ன சாமி ஐயப்பனை போய் மெக்கானிக்ன்றீங்க, இரு அவசரப்படாதன்னார். சபரிமலையில் ஐயப்பன் ஒரு மெக்கானிக் உட்காந்துருக்காரு. இப்போ நமக்கு டூ வீலர் வச்சிருக்கோம், எல்லார் வீட்லயும் கார் இருக்கு. இப்போ கார்ல நீ ஏறணும்னா ஸ்டார்ட் பண்ணோன்னே பட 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 சத்தம் வந்ததுன்னா நம்ம என்ன சொல்லுவோம், ஏய் கார்ல ஏதோ ஏசி பெல்ட் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், நாளைக்கு ஒர்க் ஷாப்பை கொண்டு போயிடுப்பா. இப்போ வண்டியில நம்ம டூ வீலர்ல பட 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 சத்தம் வந்தோன்னா, ஏய் சைலன்சர்ல ஏதோ ப்ராப்ளம்பா, நாளைக்கு மெக்கானிக் எடுத்துன்னு போயிடுப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல. அதே மாதிரி நம்ம உடம்பு இருக்குல்ல, அது வண்டி மாதிரி. இந்த வண்டியில எக்கச்சக்க பார்ட்ஸ் இருக்கு, கரெக்டா? நம்ம உடம்புன்ற வண்டியில நிறைய பார்ட்ஸ் இருக்கு. இந்த நாற்பத்தி ஒரு நாள் முறையாக நீ விரதம் இருந்து சபரிமலைக்கு போயிட்டு வந்துட்டேன்னா உன் வண்டியை ஐயப்பன்ட்ட சர்வீஸ்க்கு விடுற மாதிரி இந்த நாற்பத்தி ஒரு நாள் முழு விரதம் சுத்தமா இருந்து ஐயப்பன்ட்ட போயிட்டு சபரிமலைக்கு பதினெட்டு படி ஏறி பத்திரமா திரும்பி வந்துட்டேன்னா ஐயப்பன் என்ற மெக்கானிக் உன்னோட உடம்பு என்ற வண்டியை ஓவரால் பண்ணி அமுச்சிருவான், சர்வீஸ் பண்ணி அமுச்சிருவான்னு சொன்னார். அதுதான் சார் விரதம்.
இதை விட எளிமையா விரதத்தை பத்தி சொல்ல முடியாது. விரதம் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்பியார் சாமி கூட கிண்டல் பண்ணுவாரு, நான் வந்து ஐயப்பனுக்காக மாலை போட்டிருக்கேன், சபரிமலைக்காக மாலை போட்டிருக்கேன். நம்பியார் சாமி திருப்பி கேட்டார் அவனை, நீ யாரும் ஐயப்பனுக்காக மாலை போடுறது? அவன் தான் ஐயப்பன் தான் நமக்காக அங்கே தவம் செய்து கொண்டிருக்கிறார். வருஷா வருஷம் ஆச்சுன்னா ஐயோ இவ்வளவு பேர் வராங்களே, இவ்வளவு பேரை பத்திரமா கொண்டு கொண்டு போய் திரும்பி வரணுமே அப்படின்னு ஐயப்பன் தான் பயந்துட்டு இருக்கான்னு தவிர நம்ம வந்து ஐயப்பனுக்காக மாலை போடுறதுக்கு நம்ம யோகியதை கிடையாது. ஒரே ஒரு விஷயம் சொல்லட்டுமா தெளிவா? ஐயப்பன் நினைச்சாதான், ஐயப்பன் ஆசைப்பட்டாதான் நீங்க மாலை போட முடியும். எவ்வளோ பெரிய பணக்காரனா இருந்தாலும் சரி, சார் நான் சார்ட்டர்ட் ஃபிளைட்லேயே சபரிமலைக்கு போவேன் அப்படின்னு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, எவ்வளோ பணம் இருந்தாலும் எங்க ஐயப்பன் ஆசைப்பட்டாதான் நீ மாலையே போட முடியும். மாலை நீ போட்டாச்சு அப்படின்னா உன்னை பத்திரமா சபரிமலைக்கு கொண்டு போயிட்டு கொண்டு வந்து வீட்டுல விடுறது ஐயப்பனோட பொறுப்பு. இப்போ இதுதான் விரதம். இப்போ இந்த விரதத்துல குருசாமியினுடைய பங்கு ரொம்ப பெருசு. சரி, குருசாமினா யாரு நான் இப்ப சொல்றேன். ஒரு வாட்டி போனா கன்னிசாமி, பதினெட்டு வாட்டி போனா குருசாமி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இல்லைங்க, அந்த கணக்கு இல்லை. அப்ப என்ன கணக்கு? முதல் வாட்டி கன்னிசாமியா முதல் வாட்டி போறல்ல, அத மாதிரி பதினெட்டு வருஷம் போகணும். பதினெட்டு வருஷம் போ, இப்ப மெடிக்கல் நாலு நாலு வருஷம் படிக்கணும் இல்லையா? நாலு வருஷம் படிச்சு முடிச்சாதான் நீ எம்பிபிஎஸ். அதே மாதிரி கன்னிசாமி முதல் வாட்டிலேருந்து பதினெட்டு வருஷம் போனாதான் நீ கன்னிசாமியா குவாலிஃபை ஆற. அதுக்கு அப்புறம் அதே மாதிரி பதினெட்டு வாட்டி போகணும். கணக்கு போட்டு பாருங்க. முதல் வாட்டி அதுலேருந்து பதினெட்டு வருஷம் வருஷா வருஷம் போனா ஒரு கன்னிசாமி. அத மாதிரி பதினெட்டு வாட்டி போகணும். இன்னைக்கு பதினெட்டு இன்ட்டு பதினெட்டு போட்டு பாருங்க கால்குலேட்டர்ல. அப்போ யார் குருசாமி? முந்நூறு வருஷத்துக்கு மேல, முந்நூறு வருஷத்துக்கு மேல ஒரு மனுஷனால உயிரோட இருக்க முடியுமா? சத்தியமா முடியாது. அப்ப குருசாமினா யாரு? சபரிமலை ஐயப்பன் தான் நம்ம எல்லாருக்கும் குருசாமி. இதான் குருசாமியோட குவாலிஃபிகேஷன்.